Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு நார்மல் நீடில் ஆரி டிசைன் வந்து சிம்பிளாக ஈஸியாக எப்படி நெக்குக்கு போடலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து டூ எம்எம் பீடு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா கட் பீடு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நீடில் நாலு ப்ளவுஸ் எந்த கலரில் இருக்குதோ அதே கலரில் நூல் எடுத்து நாலாக கோர்த்து எடுத்துக்கலாம். கோர்த்து எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கட் பீடு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா டூ எம்எம் பீடு எடுத்து இந்த மாதிரி உள் பக்கமாக குத்தி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உள் பக்கத்துலேருந்து இப்போ நம்ம அந்த கட் பீடு இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் குத்தி எடுக்கலாம். குத்தி எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒரு கட் பீடு மட்டும் எடுத்து வி ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம கோர்த்து எடுக்கலாம். அதுக்கப்புறமா உள் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக குத்தி அந்த கட் இன்னொரு கட் பீடு, அதுக்கப்புறமா ஒரு டூ எம்எம் பீடு. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கோர்த்தோமோ அதே மாதிரி நம்ம கோர்த்து எடுக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த கட் பீடு பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக குத்திட்டு நம்ம ஒரு இன்னொரு கட் பீடு எடுத்து மேல் பக்கமாக நம்ம குத்தி வெளிப்பக்கமாக எடுக்கலாம். இப்போ வந்து வெளிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக குத்திட்டு ஒரு கட் பீடு, ஒரு டூ எம்எம் பீடு. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி கோர்த்தோமோ அதே மாதிரி நம்ம கோர்த்தெடுக்கலாம். வி ஷேப்பில் நம்ம கோர்த்தெடுக்கலாம். இந்த டிசைன் போடுறதுக்கு நான் மொத்தமே ஐம்பது ரூபா தான் எனக்கு ஆச்சு. இந்த ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் போடகு சிம்பிளாக நம்ம ஆரி டிசைன் வந்து நம்ம ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து போடுறதுக்கு இந்த மாதிரி நம்மளே நமக்கு சிம்பிளாக நம்ம தைச்ச ப்ளவுஸில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கோர்த்து எடுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் இப்போ கோர்த்து எடுக்கலாம். நெக்கு ஃபுல்லாக நம்ம இதை வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் சூப்பராக சிம்பிளாக நம்ம வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸு போட்டுட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே போடலாம், வயசு சின்ன பிள்ளைகளுக்கும் போடலாம், வயசானவங்களுக்கும் போடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது இந்த டிசைனு. நீங்களும் ஒரு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.